வணக்கம் friends, welcome to P S I solar Panruti. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில். அப்படி காளையார்கோவில் பக்கத்தில், காளையார் கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி வாட்டர் பம்ப் பண்ண வந்திருக்கிறோம். போர் டெப்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி டெப்த்து இருக்கும். மோட்டார் வந்து ஒரு இரநூறு அடி நிப்பாட்டி அஞ்சு ஹெச்பி ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுக்க போகிறோம். உங்கள் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோட்டார், பைப்பு, கேபிள், போர்வெல் சம்மந்தப்பட்ட எல்லாமே கஸ்டமரை வாங்கி கொடுத்துட்டாரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா texmo taro வில் ஒரு பதினஞ்சு ஸ்டேஜ் we six motor வாங்கியிருக்காரு, அஞ்சு ஹெச்பி. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்டேஜ் எட்டு ஸ்டேஜே போதும் இரநூறு அடிக்கு. தண்ணி ரொம்ப தூரம் லாங்காக லாங்காக ட்ராவல் பண்ணுறதெல்லாம் கஸ்டமர் வந்து பதினஞ்சு ஸ்டேஜே வாங்கி கொடுத்துட்டாரு. இது நம்ம போருக்குள்ளே இறக்கி தண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு இன்ச்சு பைப்பு, சுப்ரீம் பைப்பு, ரெண்டு inch pipe, four square M M cable எல்லாமே கஸ்டமர் வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம வந்து இங்கே வந்து சைட்டை பொறுத்த வரைக்கும் பேனலு, ஸ்ட்ரக்சரு இது மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். சிவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வயலில் தான் போடுற மாதிரி வந்துடுச்சு, நெல் வயலில் தான் போடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபிட் பண்ணி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்லா தண்ணி வந்துட்டுருக்கு. மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும், ஒன்றரை டு ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு இன்ச்சு டெலிவரி வருது, நல்லா ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. அஞ்சு ஹெச்பி. இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்க அப்படின்னா விக்ரமோடைய topcon பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபைவ் நைன்ட்டியில் ஒரு பன்னெண்டு பேனல் யூஸ் பண்ணியிருக்கிறோம். விக்ரம் topcon பேனல் ஃபைவ் நைன்ட்டியில் பன்னெண்டு பேனல் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறோம். அஞ்சு ஹெச்பி texmo மோட்டாரு, நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி SOLAR செட்டப் போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி மோட்டார் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மோட்டார் போடணாலும் சரி, நம்ம ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் மோட்டர் ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்கு மட்டும் SOLAR பேனல் மட்டும் பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டு கேட்டகரியில் பண்ணிகிட்ருக்கோம் சோலாரு. ஒன்று வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாடலு, இன்னொன்று high budget model. Budget friendly மாடல்னால் உங்களுக்கு வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸ் பேனல் வரும். பட்ஜெட் ஹை பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விக்ரம் topcon அதை மாதிரி topcon பேனல் போட்டு கொடுப்போம். ரெண்டுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும் பேனலு. சரி, மோட்டார் ரெண்டுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். உங்களுக்கு பட்ஜெட் பிர பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் topcon போகலாம். இல்லை எனக்கு அந்த தண்ணி நல்லா வந்தால் போதும், எனக்கு பட்ஜெட் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் மாடலே போகலாம். ரெண்டுமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை இன்ச்சில் ஜிஐ பைப் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நெல் வயலில் போடுறதால ஜிஐ பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஹைட்டு ஒரு எட்டு அடி ஹைட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அஞ்சு ஹெச்பி மோட்டாரு. இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பக்கத்தில் இது. இதை மாதிரி உங்களுக்கு SOLAR செட்டப் போடணும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போடுற வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கங்க, நம்ம வீடியோ சப்ஸ் சாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இந்த வீடியோ லைக் பண்ணிக்கங்க. இது நல்லா ஃபுல் ஃப்ரெஷ்ஷில் தண்ணி பார்க்குறீங்க. மணி ஒரு மூணு மணி இருக்கும், நல்ல வெயில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. ஒரு நாலு அடி தண்ணி தண்ணி வந்துட்டுருக்கு. அஞ்சு ஹெச்பி மோட்டாரு, பதினஞ்சு ஸ்டேஜு.
ரெண்டு inch delivery Texmo motor. Okay friends, உங்களுக்கு இந்த மாதிரி SOLAR செட்டப் போனால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நல்ல பட்ஜெட்டு எனக்கு பிரச்சனை அப்படின்னா ஏசி மோட்டர் போயிடலாம். நல்ல டெலிவரி வரும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு சர்வீஸும் நல்லா ஈஸியாக இருக்கும். பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னா இதே டெலிவரி வேணும் அப்படின்னா நீங்கள் பிஎல்டிசியை போகலாம். பிஎல்டிசி நல்லாவே தண்ணி டிஸ்சார்ஜ் கொடுக்கும், பட்ஜெட்டும் கம்மியாக வரும். என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும் பிஎல்டிசி பொறுத்த வரைக்கும். மற்றபடி டிஸ்சார்ஜ் நல்லாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.